என்னுடைய அன்பு சகோதரி ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களே, எனக்கு முன்பாக இங்கே உரையாற்றி இருக்கிற மாவட்ட ஊராட்சி கழக ஊராட்சி தலைவரும் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளருமான தம்பி படப்பை மனோகரன் அவர்களே, குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தம்பி வந்தே மாதரம் அவர்களே, மிகச்சிறப்பான ஒரு உரையை நான் வருகிற போது ஆற்றிக் கொண்டிருந்த இயக்கத்தினுடைய இளம் பேச்சாளர் நம்முடைய குன்றத்தூர் மத்திய தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் வரதராஜபுரம் ஊராட்சி மன்ற சார்பிலும் நம்மை விட்டு மறைந்தாலும் நம்முடைய இதயங்களில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய 102வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இந்த பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற இந்த இனிய விழாவினுடைய தலைவர் குன்றத்தூர் மத்திய ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் தம்பி மணி அவர்களே, இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்திருக்கிற நம்ம எல்லாம் அன்போடு வரவேற்றிருக்கிற வரதராஜபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் என்னுடைய அன்பு சகோதரர் செல்வமணி அவர்களே, இந்த விழாவிற்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற கொஞ்சம் குறைச்சு நம்முடைய கழக நிர்வாகிகள் சகோதரர் சுப்பிரமணிய அவர்களே, நந்தகோபால் அவர்களே, வாசுகி மகேஷ் அவர்களே, தம்பி பார்த்தசாரதி அவர்களே, தம்பி ஹரி அவர்களே, தம்பி பரிமேலழகன் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, அன்பழகன் அவர்களே, தம்பி அறிவொளி அவர்களே, தினேஷ் கந்தசாமி அவர்களே, இயக்கத்தினுடைய ஆணிவேராக இருக்கிற கிளைக்கழக செயலாளர்கள் தட்சிணாமூர்த்தி அவர்களே, ராஜன் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, சேகர் அவர்களே, பாஸ்கரன் அவர்களே, பிரசாத் குமார் அவர்களே, ராம்தாஸ் அவர்களே, கோபண்ணா அவர்களே, பார்வதி சகாதேவன் அவர்களே, அம்மாள் ராஜன் அவர்களே, ஸ்டாலின் செல்வகுமார் அவர்களே, தெய்வ கன்னி அருணாசலம் அவர்களே, எனக்கு பிறகு இங்கே மிகச்சிறப்பான ஒரு உரையை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவரணியினுடைய இணை செயலாளர் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் என்னுடைய அன்பு சகோதரர் வழக்கறிஞர் கோவி செழியன் அவர்களே, நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற என்னுடைய அன்பு சகோதரி ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களே, எனக்கு முன்பாக இங்கே உரையாற்றி இருக்கிற மாவட்ட ஊராட்சி தலைவரும் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளருமான தம்பி படப்பை மனோகரன் அவர்களே, குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தம்பி வந்தே மாதரம் அவர்களே, மிகச்சிறப்பான ஒரு உரையை நான் வருகிற போது ஆற்றிக் கொண்டிருந்த இயக்கத்தினுடைய இளம் பேச்சாளர் தம்பி வடக்குப்பட்டு பேரரசன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கழக நிர்வாகிகள் தம்பி பொன் ரமேஷ் கவி அவர்களே, கர்ணன் அவர்களே, ஏழுமலை அவர்களே, பாலகிருஷ்ணன் அவர்களே, வைரம் அவர்களே, இளைஞரணி நிர்வாகிகள் தீபக் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, ஆடல் அரசு அவர்களே, இளைய பாரதி அவர்களே, மாணவர்களை சேர்ந்த நிர்வாகிகள் தம்பிகள் ஜமீர் அவர்களே, குமரவேல் அவர்களே, பார்த்திபன் அவர்களே, சையத் ரமீஸ் அவர்களே, வழக்கறிஞர் வேல்முருகன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகளே, பல்வேறு கிளையிலிருந்து வருகை தந்திருக்கிற கிளை கழக செயலாளர்களே மற்றும் நிர்வாகிகளே, ஒன்றிய கழக பிரதிநிதிகளே, முன்னாள் இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர்களே, இளைஞரணியை சேர்ந்த என்னுடைய அன்பு தம்பிமார்களே, பெருமளவில் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற என்னுடைய அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, ஊர் பெரியவர்களே, பத்திரிகை ஊடகங்களைச் சேர்ந்த நண்பர்களே, வரதராஜபுரம் பகுதியில் வசித்துக் கொண்டிருக்கிற வணிக பெருமக்களே, இறுதியாக நன்றியுரையாற்ற இருக்கிற ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் ஆனந்தலட்சுமி ராம்தாஸ் அவர்களே, பெரியவர்களே, நண்பர்களே, வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்முடைய வரதராஜபுரம் ஊராட்சியில மிகுந்த எழுச்சியோடு தலைவருடைய பிறந்தநாள் விழா கூட்டம் மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த கூட்டத்தை மிகுந்த எழுச்சியோடு ஏற்பாடு செய்து தந்திருக்கிற ஒன்றிய கழக செயலாளர் தம்பி படப்பை மனோகரன், தம்பி மணி, அதே போலவே நம்முடைய வரதராஜபுரம் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிற செல்வமணி, அவரோடு ஒருங்கிணைந்து பணியாற்றியிருக்கிற கிளைக்கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள். ஆக இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்கு அவர்களோடு ஒருங்கிணைந்து பணியாற்றி இருக்கிற ஒட்டுமொத்த நிர்வாகிகள், இயக்க தோழர்களுக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை, பாராட்டுதலை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனக்கு முன்பாக உரையாற்றியவர்கள் எல்லாம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய திறமைகளை, அவர் செய்திருக்கிற பணிகளை, அவரால் இந்த நாடு பெற்ற வளர்ச்சி, பல்வேறு கருத்துக்களை இங்கே மிகச்சிறப்பாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். தலைவரை போல ஒரு மாபெரும் தலைவரை நம்ம பார்க்கவே முடியாது. எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமை என்னன்னு சொன்னா, அவர் அமைச்சரவையில் நாங்கெல்லாம் அமைச்சராக இருந்தவன், அதுவே நாங்கெல்லாம் நாங்கள் செய்த புண்ணியம் நினைச்சிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் யாருக்கும் சிலரெல்லாம் கிடைக்காது. தலைவர் கலைஞர் அவர்கள் இப்ப இந்த நாட்டில் எவ்வளவு, உலகத்தில் எவ்வளவு இயக்கங்கள், கட்சிகள்லாம் இருக்கிறது. இதுவரையிலும் உலகத்திலேயே ஒரு 50 ஆண்டு காலம் ஒரு இயக்கத்திற்கு தலைவராக யாருமே இருந்ததில்லை கலைஞரை தவிர. நீங்க ஒன்னும் கணக்கெடுத்து பாருங்க, ஒரு 50 வருஷம் தொடர்ந்து ஒரு இயக்கத்துடைய தலைவராக பொறுப்பேற்று அந்த இயக்கத்தை கம்பீரமாக நடத்திய ஒரு மாபெரும் தலைவர் தான் கலைஞர் என்கிற மாமனிதர். எல்லா தேர்தலும் வெற்றி பெற்ற தலைவர். ஒரு மனிதன்னா 1-2 தான் திறமை இருக்கும். நல்லா பேசுவாங்க, எழுத தெரியாது. நல்லா எழுதுவாங்க, பேச தெரியாது. நல்லா பேசுவாங்க, நினைவாற்றல் இருக்காது. ஆனால் தலைவர் கலைஞரை பொறுத்தவரையில ஒரு மனிதனுக்கு தேவையான ஒட்டுமொத்த திறமையும் ஒருங்கே பெற்ற ஒரே தலைவர் கலைஞரை தவிர நீங்க அடையாளம் கட்ட முடியாது. எழுத்தாற்றல், பேச்சாற்றல், நினைவாற்றல், நிர்வாக திறமை, பத்திரிகையாளர், கவிதை எழுதுவது, கட்டுரை எழுதுவது, திரைப்பட வசனங்களுக்கு வசனகர்த்தா, பாடல்கள் எழுதுவது. இந்த இயக்கம் தொடங்கிய போது நாடகத்தை அவரே எழுதி ஊர் ஊரா போய் நாடகம் போட்டு இந்த இயக்கத்தை வளர்த்த தலைவர். பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு உடனடியாக பதில் அளிக்கக்கூடிய ஆற்றல். முரசொலியிலே ஒரே கடிதத்தில் ஒட்டுமொத்த தொண்டனையும் தன்வசம் இருக்கிற ஆற்றல். ஆக எந்த துறையை தொட்டாலும் அந்த துறையில கோலோச்சிய ஒரு மாபெரும் தலைவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். 5 முறை இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார்.
அவர் காலத்துல இந்த தமிழ்நாடு பெற்ற வளர்ச்சிகள் இன்னைக்கு இந்தியாவிலேயே சிறந்த மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்றோம்ல, அந்த நிலையை இந்த நாட்டு இந்த தமிழகத்தை உருவாக்கிய பெருமை, இந்த கட்டமைப்பெல்லாம் ஏற்படுத்திய தலைவர் கலைஞரை தவிர நீங்க யாரும் அடையாளம் கட்ட முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் இன்னைக்கு வளர்ச்சி பெற்று உயர்ந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணமானவர் கலைஞர் அவர்கள். அவர் ஆட்சி காலத்தில் 70க்கும் மேற்பட்ட துறைகளையும் வாரியங்களையும் உருவாக்கி இன்றைக்கு தமிழகத்தை மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றிருக்கிற தலைவராக முத்தமிழ் கலைஞர் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார். ஆக அப்பேற்பட்ட மாபெரும் தலைவருக்குத்தான் இன்றைக்கு நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம். இந்த உலகம் உள்ளவரை அவருடைய புகழ் ஓங்கி நிற்கும், அதை எவனுமே அழிக்க முடியாது. இன்றைக்கு அவருடைய மறு உருவாக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், தலைவரை பொறுத்தவரையிலும் கலைஞர் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தினார். இதை பார்த்து மற்ற மாநிலங்கள் இருக்கிற முதலமைச்சர்லாம் காப்பி அடிச்சு அவங்க மாநிலத்தில் செயல்படுத்திய நிலையெல்லாம் அந்த நாட்டில் உண்டு. அது நிறைய செய்தி சொல்லலாம். குடிசை மாற்றத்தை கொண்டு வந்தாரு, குடிநீர் வடிகால் வாரியத்தை கொண்டு வந்தாரு, சிப்காட் கொண்டு வந்தாரு, சிட்கோ கொண்டு வந்தாரு. ஏன் நம்ம ஸ்ரீபெரும்புதூர்லாம் ஒரு காலத்துல இந்த மாவட்டத்திலேயே பின்தங்கிய ஒன்றியது ஸ்ரீபெரும்புதூர். ஒரு புல்லு கூட முளைக்காது, மாடு மேய்க்கிறதுக்கு கூட புல்லு இருக்காது. ஆனா இன்றைக்கு அந்த பகுதியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு மாவட்டத்திலேயே மிக வசதியான ஒன்றியம் எதுன்னா ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் தான். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுங்களா? 96ல இருந்து 2001 வரை, 2001ல இருந்து 2006 வரை அதிமுக ஆட்சி, 96ல இருந்து 2001 திமுக ஆட்சி. கலைஞர் என்ன பண்ணாரு, சென்னைக்கு புறநகர் பகுதிகளில் மிகப்பெரிய தொழிற்சாலைகளை உருவாக்கி ஒரு பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்திட வேண்டும் என்று 15,000 ஏக்கருக்கு மேல லேண்டை கையகப்படுத்தினார். ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம், வல்லக்கோட்டை, இந்த பக்கம் ஃபுல்லா மொத்த இடத்தையும் எடுத்துட்டார். இந்த பக்கம் மறைமலை நகர், இந்த பக்கம் சிறுசேரி, 15,000 ஏக்கர் லேண்ட் அக்வயர் பண்ணாரு. எப்பா?